ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் Bigg Boss season 9 நிகழ்ச்சியோட அக்டோபர் 11 இன்னைக்கான காலை நேர முடிவுப்படி இந்த வாரம் நாமினேஷனான 7 போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, ஸோ யார் யார் எத்தனாவது பிளேஸில் இருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜ், அப்சரா, வியானா, திவாகர், ஆதிரை, கலையரசன் மற்றும் பிரவீன் காந்தி இந்த 7 போட்டியாளர்கள் தான் நாமினேஷன் ஆயிருந்தாங்க. இந்த 7 போட்டியாளர்களும் இன்னைக்கான காலை நேர முடிவுப்படி எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதன்படி கடைசி இடமான 7வது இடத்துல பிரவீன் காந்தி இருக்கிறாங்க. இவங்க இன்னைக்கான காலை நேர முடிவுப்படி 38,556 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 7.46% கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து 6வது இடத்துல கலையரசன் இருக்கிறாங்க. இவங்க 41,860 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 8.1% கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து 5வது இடத்துல அப்சரா இருக்கிறாங்க. இவங்க 44,338 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 8.57% கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து 4வது இடத்துல பிரவீன்ராஜ் இருக்கிறாங்க. இவங்க 45,927 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 8.88% கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து 3வது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க 82,440 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 15.94% கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து 2வது இடத்துல ஆதிரை இருக்கிறாங்க. இவங்க 1,11,790 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 21.62% கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து முதல் இடத்துல நடிப்பு அரகன் இருக்கிறாங்க. இவங்க 1,52,186 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 29.43% கிடைச்சிருக்குது. அதாவது தொடர்ந்து 2 நாட்களாகவே திவாகர் இவங்க தான் முதல் இடத்தை பிடிச்சிட்டு வராங்க. அதாவது இன்னைக்கான காலை நேர முடிவுப்படி முதல் இடத்துல திவாகர், ஸோ கடைசி இடத்துல பிரவீன் காந்தி இருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து இந்த ஓட்டிங் முடிவில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.